ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வாட்டர் டேங்க் கட்டிகிட்டு இருக்கோம்ல, Sump, அதில் Tiles ஒட்டுற பணிகள் நிறைவடைந்துள்ளது. அதை நம்ம பார்க்க போகிறோம். கீழே ஒட்டிட்டாங்களா? அதுதான். இப்போ நம்ம இந்த ஏணிப்படி வழியாக கீழே இறங்கி உள்ளே உள்ளதை நான் சொல்கிறேன். இதுதான் நம்மளோட தண்ணி தொட்டி. இதில் வந்து ஒரு 3 குழாய் இருக்குது. இது என்னென்னு சொல்கிறேன். இந்த குழாய் வந்து தெருக்குழாய் தண்ணி உள்ளே வர்றதுக்கு. இந்த ஃபஸ்ட்டு குழாய் வந்து மேலே தள்ளி இருக்க குழாய் வந்து மழை நீர். மேலே ஓட்டில் இருந்து அந்த பைப் வழியாக வரக்கூடிய எல்லா மழை நீரும் இதில் ஃபில்ட்ராகி வந்துடும். அந்த ஃபில்டரை நான் இன்னொரு வீடியோவில் அனுப்புகிறேன். கொஞ்சம் கீழே தள்ளி இருக்கிற குழாய் வந்து ஓவர்ஃப்ளோ ஆகி தண்ணி வெளியில் போகிறது. அதாவது எப்போ ஓவர்ஃப்ளோ ஆகும் அப்படின்னா, நம்ம அங்கே போரில் முதல் ஓவர்ஃப்ளோ வந்து அந்த அங்கே ஒரு பைப் இருக்கா, அந்த பைப்பில் ஓவர்ஃப்ளோ ஆகி அதுக்கடுத்து உள்ள போருக்கு போயிடும். மழை நீர் மட்டும் போருக்கு போகும். தெருக்குழாய் தண்ணியாக இருந்துச்சுன்னா அதில் ஒரு எண்டு கப்பு போட்டுருவோம். தெருக்குழாய் தண்ணி போருக்கு போகாது, மழை நீர் மட்டும் போருக்கு போகும். இதில் இப்போ இறங்குவோம். இந்த Tiles என்ன அப்படின்னா, சாலை இருக்கு. இந்த Tiles என்னென்னா KAG tiles, சொர சொரன்னு இருக்கும். நம்ம வந்து வர தொட்டியை இறங்கி கழுவி விடும் பொழுதும் வழுகாது. இந்த பக்கம் வந்து லைட் ப்ளூ கலர். Tiles ஏன் ஒட்டுறோம் அப்படின்னா, ஒன்று கழுவி விடுவதற்கு ரொம்ப ரொம்ப ஈஸி, ரெண்டு வந்து பாசம் பிடிக்கவே பிடிக்காது. இந்த மாதிரி சில காரணங்களுக்காக கழுவி விடுறோம். இந்த ஒரு பள்ளம் விட்டுருக்கோமா, இந்த பள்ளத்தில் தான் மோட்டரோட ஃபுட்பால் கிடக்கும். இதுலேருந்து ஒரு மோட்ரு மேலே மாட்டிடுவோம். எங்கள் அப்பா வீட்டிலேருந்து ஒரு மோட்ரு தூக்கிட்டு வந்திருக்கேன். அந்த மோட்டரை மேலே பொருத்தி அந்த மோட்டார் மூலமாக தண்ணியை மேலே எடுக்க போகிறோம். எடுத்து மேலே டேங்க் ஏற்றுவோம். இதுதான் அந்த போர்வெல்லுக்கு போகக்கூடிய அவுட்லெட் குழாய். இது மேலே என்ன செய்வாங்கன்னா, கடப்பாக்கல்லை போட்டு அதுக்கு மேலே காங்கிரீட்டை போட்டுருவாங்க. அந்த வேலைகள் நடக்கும் சீக்கிரத்தில். ஓகே, பாய், குட் வாழ்த்துக்கள்.